நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு இந்த ராபர் இதனுடைய கதாநாயகன் இவர் இயக்குனர் பாண்டி நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் தம்பி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு இவர் இசையமைப்பாளர் இதில் என்னன்னா உங்களுடைய ஆதரவுல இன்னைக்கு நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்க எந்த அளவுக்கு தம்பி பண்ணியிருக்காரு இவர் எப்படி நடிச்சிருக்காருங்கிறத நீங்கள் நேரடியாக பார்த்துட்டீங்க உங்களுடைய சப்போர்ட்டோட இந்த படத்தை நாங்கள் நாளைக்கு திரையரங்குக்கு கொண்டு வரோம் நிச்சயமாக உங்களுடைய ஆதரவும் தேவை அதே மாதிரி மக்களுடைய ஆதரவும் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட நாளைக்கு திரையரங்குக்கு வருது கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை திரையரங்குல பாருங்க என்னுடைய நோக்கம் வந்து ஒரு எச்சரிக்கை அதாவது முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத கவனத்தை கொண்டு வர்றது தான் இந்த படத்தினுடைய இது அதனால் ராபர் அப்படின்னாலே வழிப்பறி திருடு அப்படின்னு சொல்கிறத காட்டும் அதுலேருந்து நாமெல்லாம் எப்படி தப்பிச்சுக்கலாம் அதுலேருந்து எப்படி பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி மனநிலை இருக்கும் அப்படிங்கிறத கடைசியில வந்து படம் பின்னாடி ஒரு ஒரு டென் செகண்ட்ஸ் வந்து போட்டு காட்டுறாங்க ஒரிஜினலாக நடந்த லைவாக நடந்த நிகழ்வுகள் அப்புறம் அப்படியே வீடியோ போட்டு காட்டுறாங்க அதை பார்த்தீங்கன்னாலே அது கடைசி வரைக்கும் இருந்து பாருங்க அதை பார்த்தீங்கன்னாலே இந்த படத்தினுடைய நோக்கம் புரிஞ்சிடும் உங்களுக்கு அதனால தயவுசெய்து உங்களுடைய கடைசி வரைக்கும் இருந்து பாருங்க இந்த படத்துக்கு ஆதரவு விடுங்க நன்றி வணக்கம் அடுத்து இயக்குனர் பேசுவார் பத்திரிகையாளர் நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய வணக்கங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கொட்டு வாங்கினாலும் மோதிர வரல மோதிரம் கையில வந்து கொட்டு வாங்கறது ரொம்ப சொல்லுவாங்க அந்த வகையில இந்த படத்துக்கான உண்மையான விமர்சனங்கள் உங்ககிட்ட ரொம்பவே ஆசையாகவும் ரொம்ப எதிர்பார்ப்படும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உங்க விமர்சனங்கள்லாம் ரொம்ப வரவேற்கப்படுற விஷயம் தான் அண்ட் இது புது டீம் தான் அண்ட் முக்கியமா என்னுடைய இயக்குனர் திரு பாண்டி நிறைய எஃபோர்ட் பண்ணியிருக்கான் இந்த படத்துக்காக நிறைய டெடிகேட் பண்ணியிருக்கோம் கஷ்டப்பட்டிருக்கோம் நிறைய விஷயங்கள் ஸோ இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட நல்லபடியாக சேர்க்கணுன்றது என்னுடைய ஆசை அண்ட் இந்த படத்தினுடைய மியூசிக் டேரக்டர் ஜோஹான் எல்லாமே ஒரு எல்லாம் ஒரே ஏஜ் குரூப்னால எங்களுக்குள்ளே நிறைய விஷயங்களை வந்து சக்சிக்கிட்டும் சரி நிறைய விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம் அட்லாஸ்ட் நம்ம ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் முக்கியமாக என்னுடைய நண்பர் திரு சத்யா படத்தினுடைய ஹீரோ இந்த படத்துக்காக ரொம்ப கிட்டத்தட்ட பல வருடங்கள் வெயிட் பண்ணி இந்த படத்தை நடிக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணி எங்கள் எல்லாரும் அழகாக டீம் அலைன் பண்ணது சத்தியாதான் ஸோ இவருக்கும் என்னுடைய நன்றி முக்கியமாக இந்த படத்தினுடைய கதையாசிரியர் திரு அனந்தகிருஷ்ணன் இயக்குனர் அனந்தகிருஷ்ணனுக்கு ஒரு பெரிய நன்றிகள் நீங்களாம் பார்த்துட்டு கை வெளியே வரப்போது கை கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது உண்மையிலே இந்த படத்தை வந்து நான் உண்மையிலேயே வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருக்குது இந்த படத்துக்கான உண்மையான சக்ஸஸ் ஃபீல் உங்களால் சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன் அண்ட் பத்திரிகையாளருக்கு என்னுடைய ச ஒரு சின்ன வேண்டுகோள் தயவுசெய்து இந்த மாதிரி நல்ல படங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க அந்த பொறுப்பு உங்களுக்கு இன்றைக்கும் என்றைக்கும் இருக்குது நன்றி வணக்கம் மீடியாவுக்கு வணக்கம் படம் பார்த்துருப்பீங்க நிறைய குறை எதாக இருந்தாலும் சொல்லுங்கள் நாங்கள் ஏற்றுக்கிறோம் நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் பண்ணியிருக்கிறோம் இந்த படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே ஸ்டோரி பண்ணது மெட்ரோ டேரக்டர் ஆனந்த் அவர் ரொம்ப தேங்க் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அந்த நேரத்தில் இப்போ பாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு படம் பண்ணியிருக்கிறாரு பாண்டிக்கு நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் ப்ரொடியூசர் கவிதாக்கா அண்ட் ஆனந்த் அண்ணன் ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏதாவது தப்புன்னா சொல்லுங்கள் நான் திருத்திக்கிறோம் எவ்வளோ படத்தையும் சப்போர்ட் பண்ணிருப்பீங்க இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்துக்கு நான் தான் பண்ணியிருந்தேன் ஸோ இந்த படம் ஒரு ஸ்பெஷல் மூவி ஃபார் மீ பிகாஸ் மெட்ரோவுக்கும் நான் தான் பண்ணியிருந்தது அண்ட் அதனுடைய தழுவலில் இந்த கதை அமையும் போது டைரக்டர் ஆனந்த் கிருஷ்ணா சொல்லும் போது எனக்கு ஒரே ஒரு தாட் தான் பயங்கரமா வந்தது சின்ன வயசுல வந்து டீ கடைக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு காக்கா அப்படி வந்து அடிச்சுட்டு போயிடும் கேக்கு எதா இருக்கும்போது ஸோ அந்த ஒரு உணர்வு வச்சு நம்ம இந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படி பண்ணணும் பிளான் பண்ணணும்னு பண்ணியிருக்கேன் கண்டிப்பா நீங்க என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் உங்களுடைய அன்பான விமர்சனங்களை நான் எதிர்நோக்கி நோக்கி இருக்கிறேன் ஒரு பாட்டு பாடியிருக்கு படத்துலையும் எழுதவும் செஞ்சிருக்கு எல்லோருக்கும் வணக்கம் நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன் விமர்சனங்களில் எதுவும் குறையா இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள் நான் அதை வந்து அடுத்த படத்தில் இன்னும் மெருகேற்றி த தப்ப திருத்திக்கிறேன் இது வந்து மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக எடுக்கப்பட்ட படம் தான் நான் ஒரு இது என்னோடய முத படம் உங்கள மாதிரி மீடியா சப்போர்ட்ஸ் தான் வந்து என்னை உயர்த்துக்கு கொண்டு போகணும் என்னோடய ஸ்டார்டிங் ஸ்டேஜே இது தான் ஸோ இங்கேருந்து தான் ஆரம்பம் மாதிரி தான் ஸோ உங்களோட வார்த்தைகள் உங்களோட விமர்சனங்கள் தான் என்னை வந்து உத்வேகமாக அழைத்து கொண்டு போகும் அதனால் படம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் நீங்கள் உங்கள் விமர்சனத்தை நல்லபடியாக எழுதுங்க அவங்க சப்போர்ட்ஸ் பண்ணுங்கள் அந்த படத்துக்கு மார்ச் பதினாலு எல்லோரும் வந்து தேட்டரில் அந்த படத்தை பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன் எல்லோருக்கும் நன்றி தனியா சொல்றேன் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க இது ஒரு புது டீமு ஒரு புதிய முயற்சி உங்களுடைய சப்போர்ட் இந்த மாதிரி படங்களுக்கு தான் இருக்கணும் நான் நம்புறேன் ஸோ தொடர்ந்து நிறைய நல்ல படங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க ஸோ ராபர் படத்துக்கு உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு இருக்கும்னு நம்புறேன் தேங்க்யூ வந்து படம் பாத்தீங்க என்ஜாய் பண்ணிட்டேன் நினைக்கிறேன் ஸோ உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும்

இருக்காங்களே ஹீரோயின் இருக்காங்களே படத்துல அப்படிலாம் இல்ல படத்துல இருக்காங்களே நீங்க ட்ரைலர்ல பாத்து எல்லாருக்கும் ஒரு கட்டத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கும்ல அதனாலதான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா வரணும்னு ஆசைப்பட்டாரு

பாயிண்ட் ஆஃப் வியூல எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு ஏன்னா கிளைமேக்ஸ் வந்து அம்மாவோட இதுல இருக்கும் எனக்கு சரி ஊர் ஊர்ல இருந்து வந்த பையனா இன்னும் கொஞ்சம் காமிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் ஏன்னா என்ன சொன்னாலும் நம்பிப்பாங்க இங்க கொஞ்சம் அம்மாவில கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிட்டாங்க எதுனாலும் விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க ஊர்ல இருந்தாங்கன்னா கொஞ்சம் அந்த இது இருக்குமோ அப்படின்னு தோணுது அதனால அது முதல் முறை ஐடியில் இந்த மாதிரி பண்றாங்க புரிஞ்சு எப்படி கண்டுபிடிச்சு

அப்போது ஒரு இந்த மாதிரி ஒருத்தவங்க உண்மையிலேயே இருக்கும்போது அது எங்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு ஏன்னா நம்மளுமே நீங்கள் சொன்ன மாதிரி அப்படிதான் நம்ம பார்க்கும்போது ஒருத்தர் ஓகே இந்த மாதிரி ஸ்லம்லையோ இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்ருப்போம் எனக்கே அது கேட்கும்போது ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட்டு சார் தான் அது இது பண்ணியிருந்தாங்க ஸோ நீ ஒருத்தவங்க பாடுற கொஞ்சம் இது எதோ இதாக இருக்குதுன்ட்டு ஸோ அதை தேடி போகும்போது கிடைச்ச தகவல்கள் தான் ரொம்ப வியப்பாக இருந்துச்சு ஸோ அதனால் தான் அதை வந்து எப்படி இருக்கோ அதை நம்ம அப்படியே காட்டலாம் அப்படிங்கிறதுனால தான் அவங்க தான் வந்து ஐக்கிய வந்து

ஐடியில் இருக்கிற ஒரு பர்சன் இந்த மாதிரி இருக்காங்க பேக் ட்ராப்பில் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டாவது ஒரு முகம் ரெண்டாவது ஒரு தொழில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க ஐடில ஆமா ஆமா எழுபத்தைந்து சதவீதம் வந்து இதுக்காக தான் நடக்கிறது அதாவது ஒரு ஆடம்பரமும் ஆடம்பரத்துக்காகவும் போதைப்பொருளுக்காகவும் தான் இந்த எழுபத்தைந்து சதவீதமான திருட்டுகள் வந்து அதனால தான் நடக்குது எல்லா இடத்துலையும் ம் ஆமாம் ஆமாம்

அவங்களும் இருக்கிறாங்க இளைஞர்கள் காவல்துறை இளைஞர்கள் பெற்றோர்கள்

இல்ல இப்ப என்னன்னா சூப்பரான கேள்வி ஒண்ணு காவல்துறையிலும் ஆடம்பர வாழ்க்கை ஆசைப்பட்டது நிறைய சொன்னோம் எல்லாருக்குமே நீ பதிவு பண்ணவே இல்ல இது ஒரு டைம் லிமிட் எனக்கு இருந்துச்சு அடுத்த படத்துல கண்டிப்பா இந்த அவங்களை இல்ல போலீஸ் அதிகாரிகளும் நல்லவங்களும் இருக்கணும் அவர் வந்து நல்ல நல்லவர் அதனால அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லியிருக்காரு இன்னும் அடுத்தது அவங்களோட நெகட்டிவ் ஷேடியும் ஆமாம் அது நடந்துட்டு தான துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்